அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது career astrology பயிற்சி வகுப்பில் ஜாதகத்தை வெல்லும் வழி அப்படிங்கிற தலைப்பில் கிரக சேர்க்கை அப்படின்னா என்ன, அதை எப்படி நம்ம லைஃப் முன்னேற்றத்துக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, எனக்கு இந்த ரெண்டு கிரகம் சேர்ந்துருக்கு, சுக்கிரன் சனி சேர்ந்துருக்கு, குரு ராகு சேர்ந்துருக்கு, குரு கேது சேர்ந்துருக்கு, சனி கேது சேர்ந்துருக்கு, சனி சுக்கிரன் சேர்ந்துருக்கு, இந்த மாதிரி வேறு வேறு கிரகங்கள் சேர்ந்துருக்கு, அதனால் நல்லதா கெட்டதா அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கிரக சேர்க்கை அப்படின்னா என்னென்னா, இப்போ நான் ஒரு நபர், நான் ஒரு குழந்தை என் முன்னாடி வருது, ஒரு ரிலேட்டிவ்ஸோட குழந்தை இல்லைன்னா என்னோடய குழந்தை இருக்குன்னா அவங்கக்கிட்ட ஒரு மாதிரி நடந்துப்பேன். ஒரு ஆசிரியர் வந்தால் அவங்கக்கிட்ட ஒரு மாதிரி நடந்துக்கிருவேன். ஒரு டீச்சரை பார்த்தா நான் எப்படி நடந்துக்குவேன், அதே மாதிரி என் ஃப்ரெண்டு பார்த்தா நான் எப்படி நடந்துக்குவேன், என்னோடய ரிலேட்டிவ்ஸு ஒரு சித்தப்பா பெரியப்பா இல்லை ஒரு அத்தை இல்லை ஒரு மாமா இல்லை ஒரு சித்தி, இந்த மாதிரி யாராவது ஒரு நபர் வர்றாங்கன்னா ஆணாக இருந்தால் எப்படி, பெண்ணாக இருந்தால் எப்படி, ஃப்ரெண்டு வந்தால் எப்படி, குழந்தை வந்தால் எப்படி, இல்லை ஊர் பெரிய மனுஷன் வந்தால் எப்படி, எல்லாருக்குமே சேமான ரியாக்ஷனை தர முடியாது. அப்படி தர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி தந்தால் அந்த கேரக்டரை டோட்டலாகவே நம்ம செயல்பட முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஏற்ற மாதிரி குணாதிசயங்கள் மாறும், பழக்க வழக்கங்கள் மாறும், பேசுகிற திறன், உணர்கிற திறன் எல்லாமே மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது மாதிரி தான் கிரகங்களுமே எந்த கிரகத்தோட சேருதோ அதுக்கேற்ற மாதிரி தன்னோட கேரக்டரை, குணத்தை வெளிப்படுத்துகிற தன்மையை, சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி செயல்படுற தன்மைகளை மாற்றிக்கும். ஸோ அப்படிப்பட்ட தன்மைகள்லாம் எப்படியெல்லாம் மாறுது, எப்படியெல்லாம் குணம் சேஞ்ச் ஆகுது, எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் கிரக சேர்க்கை. இப்போது ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தோட சேருது அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு சுக்கிரன் சனி சேருதுன்னு வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு இப்போது சனி அப்படிங்கிற கிரகத்தோட கேரக்டரை பார்க்கும்போது, தொழிலை பற்றி பார்க்கும்போது சுக்கிரனோட தன்மையில் தான் தொழில் இருக்கும். அதாவது சுக்கிரனோட கேரக்டரில் தொழில் இருக்கும், அழகாக இருக்கும், டிசைனிங்காக இருக்கும், பார்க்குறதுக்கு கவர்ச்சியாக இருக்கும், அழுக்காக இருக்காது, பார்க்குறதுக்கு ஒரு அட்ராக்டிவோடு இருக்கும். இப்படியான சுக்கிரனோட தன்மையை அந்த சனி வச்சுருக்கும், தொழிலில் வச்சுருப்பாங்க. இதுவே சுக்கிரனோட தன்மையை எடுத்து பாருங்கள், சுக்கிரனோட கேரக்டர் எடுத்துப்பாங்க. உதாரணத்துக்கு சுக்கிரனுங்கிறது மனைவியா, மனைவியோட கேரக்டரை நீங்கள் சொல்லும்போது சனியோட கேரக்டரை ஆட் பண்ணி சொல்லுங்கள். சனின்னா அழுக்கு, கொஞ்சம் பார்க்குறதுக்கு சுத்தமில்லாத மனைவி, சுத்தமில்லாத மனைவின்னு அப்படி அர்த்தம் இல்லை, கொஞ்சம் அழுக்கு படிஞ்ச முகம், கொஞ்சம் பழைய சேரி, வீட்டை பராமரிக்கிறதுல கொஞ்சம் அழுக்காக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம்.
இது கிரக சேர்க்கைக்கு சொல்கிற விதங்கள். இப்போ இன்னொரு உதாரணம் பார்த்துடலாம். சூரியன் சனி சேர்க்கையை பற்றி பார்த்துக்கலாம். இப்போ ஒருத்தருக்கு சூரியன் சனி சேர்க்கை இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போது அவங்களோட பெரியப்பா அப்படிங்கிறது, சாரி சிறியப்பா அப்படிங்கிறது சனி, அவங்களோட அப்பா அப்படிங்கிறது சூரியன். அப்பாவை சூரியனை குறிக்கும், சித்தப்பாவை சனி குறிக்கும். அப்போது சித்தப்பாவோட கேரக்டர் என்ன அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா அவருக்கு சூரியனோட கேரக்டரை எடுத்து ஆட் பண்ணி சொல்லணும். கம்பீரமாக இருப்பார், ஆளுமையாக இருப்பார், நல்லா வழி நடத்துவார், எல்லாரையும் மேனேஜ் பண்ணி ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போய் முடிப்பார், வழி நடத்துவார் அப்படிங்கிறத சொல்ல முடியும். சனிக்கு சூரியனோட கேரக்டரை ஆட் பண்ணி சொல்லணும் அப்படிங்கிறது தான் சித்தப்பாவுக்கான விளக்கம். இதுவே அப்பாவுக்கான விளக்கத்தை கேட்குறாங்க, அப்பா எப்படிப்பட்ட நபர்னு கேட்குறாங்கன்னு வச்சுக்கலாம். சூரியனுக்கு சனியோட கேரக்டர் ஆட் பண்ணி சொல்லணும். அது எப்படி அப்படின்னா, அப்பா வந்து சோம்பேறியாக இருப்பார், மெதுவாக செயல்படுவார், கொஞ்சம் க்ளீன்னஸ் கம்மியாக இருக்கும், ஒரே வேலையை ரொம்ப நேரத்துக்கு செய்வார், அப்பப்போ குதர்க்கமாக இது ஏன் பண்ணணும் அது ஏன் பண்ணணும் நான் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி விதண்டாவாதம் பண்ணுவார், நல்லா உழைப்பார், தொழில் தான் அவருக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சனியோட கேரக்டரை சூரியனுக்கு ஆட் பண்ணி சொல்லணும். ஸோ கூட எந்த கிரகம் சேர்ந்து இருக்கோ அது சார்ந்த கேரக்டரை அந்த மெயினான கிரகத்துக்கு ஆட் பண்ணி சொல்கிறது தான் கிரகச் சேர்க்கை. ஸோ இப்படி தான் அது செயல்படுது. இதே மாதிரி எல்லா கிரகத்துக்குமே நம்ம ஒவ்வொரு கிரகத்துக்கும் தனித்தனியாக வீடியோ போட்டு ஆல்ரெடி கிரகச் சேர்க்கை அப்படிங்கிற ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், தேவைப்படுறவங்க போய் பார்த்துக்கோங்க. மித்தபடி கிரகச் சேர்க்கைனா என்ன அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோவை போட்டோம். ஸோ நம்ம கூட சேர்கிற கிரகத்து மூலயமா நம்மளோட கேரக்டர் மாறுது அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றது. இது சேர்ந்தாதான் இல்லை, பார்த்தாலுமே ஒரு வேற ஒரு கட்டத்துலேருந்து ஒரு கிரகம் பார்த்தாலுமே கிரக சேர்க்கை அந்த கேரக்டர் ஒரு 50% வந்துடும் அப்படிங்கிறது தான். உதாரணத்துக்கு மகரத்தில் சனி இருக்குது, மீனத்தில் சூரியன் இருக்குன்னு வச்சுக்கலாம். சனி மூணாம் பார்வையாக சூரியனை பார்க்கும். ஸோ ஒரு 50% கிரக சேர்க்கைன்னு வச்சுக்கலாம். இதே மாதிரி இது பார்வை மூலயமா 7க்கு 7 பார்க்குது அப்படின்னா ஒரு 80% கிரக சேர்க்கையாக வச்சுக்கலாம். அதாவது இப்போ சனி மகரத்தில் இருக்குது, குரு கடகத்தில் இருக்குது, இப்போ 1க்கு 1 7க்கு 7 பார்த்துக்குது. அப்போது அது வந்து ஒரு 80% கிரக சேர்க்கைன்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி பாகை முறையில் கிரக சேர்க்கைன்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அது எப்படின்னா, இப்போ எந்த கட்டத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் சரி, தன்னோட பாகைக்கு முன்ன 3 டிகிரி பின்ன 3 டிகிரிக்கு எந்த கிரகம் இருந்தாலும் சரி அது கிரக சேர்க்கை தான். அதே உதாரணத்தை எடுத்துக்கலாம். இப்போ மகரத்தில் சனி இருக்குது, புதன் வந்து மகரத்தில் சனி ஒரு 5 டிகிரியில் இருக்குது, புதன் வந்து மிதுனத்தில் ஒரு 7 டிகிரியில் இருக்குது. அப்போ இது ரெண்டுமே கிரக சேர்க்கையாக செயல்படும். ஏன்னா 5க்கும் 7க்கும் 2 டிகிரி தான் வித்தியாசம். ஸோ இது ஒரு கிரக சேர்க்கையாக செயல்படும். இப்போ இன்னொரு உதாரணம் பார்த்துடலாம். கன்னியில் செவ்வாய் ஒரு 8 டிகிரியில் இருக்குது, கும்பத்தில் சுக்கிரன் ஒரு 10 டிகிரியில் இருக்குது. இது ஒரு கிரக சேர்க்கை செயல்படும். ஏன்னா 8க்கும் 10க்கும் 2 டிகிரி வித்தியாசம்தான். ஸோ 3 டிகிரி வித்தியாசத்துக்குள்ளே கிரகம் எங்கே இருந்தாலும் அது கிரக சேர்க்கை செயல்படும் அப்படிங்கிறது தான் சொல்ல வர்றது. ஸோ சேர்க்கை மூலம் ஒரே ராசிக்குள்ளே இருந்தால் கிரக சேர்க்கை, பார்வையில் இருந்தால் பாதி வலுவான கிரக வலிமை குறைந்த கிரக சேர்க்கை, டிகிரி வைஸாக கிரகம் சேர்ந்தது அப்படின்னா அது உள்ளுக்குள்ளே வெளியே தெரியாத உள்ளுக்குள்ளே இருக்கிற கிரக சேர்க்கை அப்படிங்கிற ஒரு கான்செப்டை நம்ம எடுத்துக்கலாம். அதாவது குணத்தில் இருக்கும், வெளிப்படையாக தெரியாது, கொஞ்சம் அதை நோண்டி பார்க்கும்போது ஆழமாக கேட்கும்போது ஆமாம் அப்படி தான் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ இது கிரக சேர்க்கைக்கான விளக்கங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு கான்செப்ட் பற்றி பார்க்கலாம். நன்றி.